Hello friends, welcome to our life matrimony. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, கொங்கு வெள்ளாள கவுண்டரில் ஐடி பாய்ஸ் தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதலாவதாக பெயர் அகில் கார்த்திகேயன், படிப்பு பிஇ, பிறந்த தேதி ரெண்டு மூணு இரண்டாயிரத்தி ஒன்று, நேரம் இரண்டு ஆறு ஏஎம், கிழமை வெள்ளி, ராசி ரிஷபம், நட்சத்திரம் கார்த்திகை, லக்னம் தனுஷ்ங்க. இவங்களுக்கு கூட பிறந்தவங்க யாரும் இல்லை. தந்தை பெயர் கிருஷ்ணமூர்த்தி, தாயின் பெயர் பத்மாவதி. இவங்க கொங்கு வெள்ளாள கவுண்டரில் பிள்ளை கூட்டத்தை சேர்ந்தவங்க. குலதெய்வம் அழகுநாச்சி அம்மனுங்க. முகவரி கோவை. சொத்து விபரம் ரெண்டு ஏக்கர் தோப்பு வச்சுருக்காங்க. ரெண்டு ஏக்கர் விவசாய நிலம் வச்சுருக்காங்கங்க. இருபது சென்ட் சைட் பூமி வச்சுருக்காங்க. பதினோரு சென்ட்டில் ஃபோர் பிஹெச்கே ஹவுஸ் வச்சுருக்காங்க. சொத்து மதிப்பு முப்பது கோடிங்க. எதிர்பார்ப்பு எனி டிகிரி படித்த ஈக்குவல் ஸ்டேட்டஸில் இருக்கிற பொண்ணை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் நவீன், படிப்பு பிஇ, பிறந்த தேதி பதினாறு ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது, நேரம் ஒன்று ஏழு பிஎம், கிழமை வியாழன், ராசி விருச்சகம், நட்சத்திரம் அனுஷம், லக்னம் தனுஷுங்க. இவங்களுக்கு கூட பிறந்தவங்க அண்ணன் ஒருத்தர் இருக்காங்க. தந்தை பெயர் பொன்னுசாமி, தாயின் பெயர் ராஜேஸ்வரி. இவங்க கொங்கு வெள்ளாள கவுண்டரில் முழுகாதன் குலங்க. குலதெய்வம் காடை ஈஸ்வரருங்க. முகவரி நம்பியூருங்க. சொத்து விபரம் பன்னெண்டு ஏக்கர் தோட்டம் வச்சுருக்காருங்க. பவர்லும் முப்பது வச்சுருக்காருங்க. இருபத்தி அஞ் இருபத்தி அஞ்சு சென்ட் பூமி வச்சுருக்காருங்க. மொத்த சொத்து மதிப்பு பத்து கோடிங்க. எதிர்பார்ப்பு நல்ல குடும்ப மணமகளாக எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் பாலசுப்ரமணியன், படிப்பு பிஇ, பிறந்த தேதி இருபத்தி எட்டு ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது, நேரம் பத்து ஐம்பது ஏஎம், ராசி மேஷம், நட்சத்திரம் அஸ்வினி, லக்னம் சிம்மம்ங்க. இவங்களுக்கு கூட பிறந்தவங்க யாரும் இல்லைங்க. தந்தை பெயர் ரங்கசாமி, தாயின் பெயர் சரோஜினிங்க. இவங்க கொங்கு வெள்ளாள கவுண்டரில் செம்பங்கூட்டத்தை சேர்ந்தவங்க. குலதெய்வம் கரியகாளி அம்மனுங்க. முகவரி கோவை. சொத்து விபரம் சொந்த வீடு ஒன்று இருக்குதுங்க. காலியிடம் நாற்பத்தி நாலு சென்ட் வச்சுருக்காங்க. எதிர்பார்ப்பு நல்ல ஃபேமிலியில் இருக்க மணமகளாக எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் சுகுமார், படிப்பு எம்சிஏ, பிறந்த தேதி பதினாறு பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது, நேரம் பன்னெண்டு ஏஎம், கிழமை திங்கள், ராசி மேஷம், நட்சத்திரம் அஸ்வதிங்க, லக்னம் மிதுனம்ங்க. இவங்களுக்கு கூட பிறந்தவங்க அண்ணன் ஒருத்தர் இருக்காங்க. தந்தை பெயர் தங்கவேலு, தாயின் பெயர் பழனியம்மாளுங்க. இவங்க கொங்கு வெள்ளாள கவுண்டரில் செல்லங்குளத்தை சேர்ந்தவங்க. குலதெய்வம் ஸ்ரீ நீலியம்மனுங்க. முகவரி சத்திங்க. இவங்களுக்கு சொத்து விபரம் பார்த்துட்டிங்கன்னா சொந்த வீடு இருக்குதுங்க, சைட் உள்ளதுங்க. சொத்து மதிப்பு ஒரு கோடின்னு சொல்லியிருக்காங்க. எதிர்பார்ப்பு படிப்பு நல்ல வேலையில் இருக்க மணமகளை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் சுகுமார், படிப்பு பிஇ, பிறந்த தேதி இருபத்தி எட்டு இரண்டு இரண்டாயிரத்தி ஒன்று, நேரம் பதினொன்று இருபத்தி ஒன்று ஏஎம், கிழமை புதன், ராசி மேஷம், நட்சத்திரம் அசுபதிங்க, லக்னம் ரிஷபம்ங்க. இவங்களுக்கு கூட பிறந்தவங்க யாரும் இல்லை. தந்தை பெயர் நல்ல தம்பி, தாயின் பெயர் ரத்னமணிங்க. இவங்க கொங்கு வெள்ளாள கவுண்டரில் கண்ணங்குளத்தை சேர்ந்தவங்க. குலதெய்வம் குலவிளக்கு அம்மனுங்க. முகவரி சங்ககிரிங்க. சொத்து விவரம் தோட்டம் ரெண்டரை ஏக்கர் வச்சுருக்காங்க. மற்றவை நேரில்னு சொல்லியிருக்காங்க. எதிர்பார்ப்பு எனி டிகிரி படித்து நல்ல பொண்ணை எதிர்பார்க்குறாங்க.
அடுத்ததாக பெயர் பரத். படிப்பு பிஇஎம்இ. பிறந்த தேதி ஆறு ஐந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு. நேரம் பத்து முப்பத்தி மூணு ஏஎம். கிழமை வியாழனுங்க. ராசி துலாம், நட்சத்திரம் சித்திரை, லக்னம் மிதுனம்ங்க. இவங்க கூட பிறந்தவங்க தங்கை ஒருத்தங்க இருக்காங்க. தந்தை பெயர் தமிழ்நேசன், தாயின் பெயர் கலாங்க. இவங்க கொங்கு வெள்ளாள கவுண்டரில் தூரம் குலத்தை சேர்ந்தவங்க. குலதெய்வம் கரியகாளி அம்மனுங்க. முகவரி சேலம்ங்க. சொத்து விபரம் பத்து ஏக்கர் விவசாய நிலம் வச்சுருக்காங்க. மூணு வீடு வச்சுருக்காங்க. மொத்த சொத்து மதிப்பு இருபத்தி அஞ்சு கோடிங்க. எதிர்பார்ப்பு நல்ல குடும்பம் இருக்கிற மணமகளாக எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் அகிலேஷ். படிப்பு டிசிஇ. பிறந்த தேதி எட்டு பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது. நேரம் ஒன்று இருபத்தி நாலு பிஎம். கிழமை வெள்ளிங்க. ராசி கன்னி, நட்சத்திரம் உத்திரம், லக்னம் மகரம்ங்க. இவங்களுக்கு கூட பிறந்தவங்க யாரும் இல்லை. தந்தை பெயர் சண்முகம், தாயின் பெயர் தனபாக்கியம்ங்க. இவங்க கொங்கு வெள்ளாள கவுண்டரில் அழகன் குலத்தை சேர்ந்தவங்க. குலதெய்வம் செல்லாண்டியம்மனுங்க. முகவரி கோவை. சொத்து விபரம் ஏழு ஏக்கர் தோட்டம் வச்சுருக்காங்க. வாடகை ஒரு லட்சம் இருக்குதுங்க. சொத்து மதிப்பு பதினைந்து கோடிங்க. எதிர்பார்ப்பு எனி டிகிரி படித்து நல்ல ஃபேமிலியில் இருக்க மணமகளாக எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் வெங்கடாசலம். படிப்பு எம்சிஏ. பிறந்த தேதி இருபத்தி அஞ்சு பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது. நேரம் பத்து இருபத்தி ஐந்து பிஎம். கிழமை சனிங்க. ராசி துலாம், நட்சத்திரம் சுவாதிங்க. லக்னம் கடகம்ங்க. இவங்க கூட பிறந்தவங்க அக்கா ஒருத்தங்க இருக்காங்க. தந்தை பெயர் செங்கோட கவுண்டர், தாயின் பெயர் செல்லம்மாளுங்க. இவங்க கொங்கு வெள்ளாள கவுண்டரில் பயிரன் குலத்தை சேர்ந்தவங்க. குலதெய்வம் அனுர் முகவரி காட்டூருங்க.
அம்மன்.
சொத்து விபரம் பூமி மூணு ஏக்கர் வச்சுருக்காங்க. சொந்த வீடு இருக்குதுங்க. எதிர்பார்ப்பு எனி டிகிரி படித்த நல்ல குடும்ப பெண்ணை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் சிவானந்தம். படிப்பு எம்பிஏ. பிறந்த தேதி இருபத்தி ஆறு மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு. நேரம் ஆறு பதினைந்து ஏஎம். கிழமை வியாழன். ராசி மகரம், நட்சத்திரம் அவிட்டம், லக்னம் மீனம்ங்க. இவங்க கூட பிறந்தவங்க தங்கை ஒருத்தங்க இருக்காங்க. தந்தை பெயர் முத்துசாமி, தாயின் பெயர் லட்சுமிங்க. இவங்க கொங்கு வெள்ளாள கவுண்டரில் கீரை குலத்தை சேர்ந்தவங்க. குலதெய்வம் கீரனூர் செல்வநாயகி அம்மனுங்க. முகவரி சத்திங்க. சொத்து விபரம் விவசாய பூமி ஐம்பது ஏக்கர் இருக்குங்க. சொந்த வீடு இருக்குதுங்க. எதிர்பார்ப்பு நல்ல ஃபேமிலியில் இருக்க மணமகளாக எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் சுகுமார். படிப்பு பிஇ. பிறந்த தேதி இருபத்தி எட்டு இரண்டு இரண்டாயிரத்தி ஒன்று. நேரம் பதினொன்று இருபத்தி ஒன்று ஏஎம். கிழமை புதன். ராசி மேஷம், நட்சத்திரம் அசுபதி, லக்னம் ரிஷபம்ங்க. இவங்களுக்கு கூட பிறந்தவங்க யாரும் இல்லைங்க. தந்தை பெயர் நல்ல தம்பி, தாயின் பெயர் ரத்னமணிங்க. இவங்க கொங்கு வெள்ளாள கவுண்டரில் கண்ணன் குலத்தை சேர்ந்தவங்க. குலதெய்வம் குலவிளக்கம்மனுங்க. முகவரி சங்ககிரிங்க. சொத்து விபரம் தோட்டம் ரெண்டரை ஏக்கர் வச்சுருக்காங்க. மற்றவை நேரில்னு சொல்லியிருக்காங்க. எதிர்பார்ப்பு எனி டிகிரி படித்த நல்ல குடும்ப பெண்ணை எதிர்பார்க்குறாங்க.
இது போன்ற பல வீடியோக்களுக்கான ஸ்க்ரீனில் தெரியும் நம்பருக்கு கால் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணவும். மேற்கொண்டு பார்த்துக்கலாம். மறக்காமல் நாங்கள் போடுற வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற அடுத்தடுத்த வீடியோ ஷோ ஆகும். இந்த செய்தியை எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் நீங்களும் பயனடைஞ்சு மற்றவங்களும் பயனடை பயனடைவாங்க. நன்றி.